பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் ஜூலை இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறு காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. இடம் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் திருமண மண்டபம், வதிஷ்டபுரம், திட்டக்குடி.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஐயா காமராஜர் ஐயா காமராஜரை வந்து யாருமே மறந்திருக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. தமிழ்நாட்டினுடைய பெரும் தலைவர், கல்வி கண் திறந்த காமராஜர்னு நம்ம எல்லாருமே பேசுகிறோம். மிகவும் எளிமையாக வாழ்ந்த ஒரு முதல்வர் அப்படின்னா இந்திய நிலப்பரப்புலேயே ஒரு எளிமையாக வாழ்ந்து மக்களுக்காகவே இருந்து வாழ்ந்து மறைந்த ஒரு முதல்வர்னா அது ஐயா காமராஜர் தான். ஆனால் ஐயா காமராஜர் அவர்கள் ஏசி அறை இல்லாமல் இருந்ததில்லை. அவர் வந்து சாகக்கூடிய கடைசி தருவாயில, அவருடைய இறுதி காலகட்டத்தில் மரணிக்கக்கூடிய தருவாயில கருணாநிதி அவர்களுடைய கையை பிடித்து அடுத்து தமிழ்நாட்டை நீங்க தான் காப்பாற்றணும்னு சொன்னதாக சமீபத்துல ஒருவர் பேசினார். அது யாருன்னு உங்களுக்கு எல்லாருமே தெரியும். ஆலமரத்து அடியிலே புஷ்பலதா மடியிலே அப்படிங்கிற ஒரு பழமொழியை நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம், நகைச்சுவையாக கேட்டிருப்போம். இந்த ஆலமரத்து அடியிலே புஷ்பலதா மடியிலேன்னு சொன்னோடனே உங்க எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரும் நம்ம திருச்சி சிவா அவர்கள் தான். எம்பியா இருக்காருல்ல, அவர் தான் எம்பியாக இருந்து இத்தனை ஆண்டுகளாக என்ன கிழிச்சாருன்னே தெரியாது. இவரெல்லாம் தமிழ்நாட்டினுடைய எம்பியாக தேர்ந்தெடுத்து மக்கள் வாக்கு செலுத்தி நம்ம பாராளுமன்றத்துக்கு அனுப்புனது யாருடைய தப்புனா தமிழ்நாட்டு மக்களுடைய தப்பு தான். ஏன்னா ஐயா காமராஜர் அவர்களை பற்றி உலகம் முழுக்க தெரியும். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு நல்ல எளிமையான ஒரு மனிதர், நல்ல மனிதர். இன்னும் சொல்லணும்னா மாணவ செல்வங்கள் வந்து கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக நான் பிச்சை எடுத்து கூட நான் வந்து பள்ளிக்கூடத்தை நடத்துவேன்னு சொல்லி நிறைய பள்ளிக்கூடங்களை திறந்து படிக்க வைத்தார். ஆனால் இப்பேற்பட்ட ஒரு தலைவரை கருணாநிதியோடு ஒப்பிட்டு திருச்சி சிவா அவர்கள் பேசியிருக்காரு. ஏன் இப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, இவ்வளவு ஆதங்கத்தோட சொல்றேன் அப்படின்னா, கருணாநிதியையும் ஐயா காமராஜரையும் எந்த இடத்துலையுமே கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா ஏணிப்படி வச்சா கூட எட்டாதுன்னு சொல்லுவாங்களே, அப்பேற்பட்ட ஒரு தலைவராக ஐயா காமராஜர் இருக்கார். ஐயா காமராஜர் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய தலைவராக இங்க வந்து போற்றப்படுகிறார், கற்பிக்கப்படுகிறார். ஆனா ஐயா காமராஜர் அவர்கள் ஒட்டுமொத்த தமிழ் இனத்தினுடைய ஒரு தலைவராக, பெருந்தலைவராக, கல்வி கண் திறந்த காமராஜராக அனைவருமே இந்த நாடார் சமூகத்தை தாண்டி இங்க இருக்கக்கூடிய அனைத்து சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் ஐயா காமராஜர் அவர்களுடைய புகழையும் அவருடைய பெயரையும் நம்ம இங்க வந்து பேசணும், நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணணும். ஆனா திருச்சி சிவா அவர்கள் பேசின இந்த காணொலியை பார்க்கும்போது நமக்கெல்லாம் எப்படி வருதுன்னா, என்னடா நீங்களாம் என்னடா திமுகனா பொய் சொல்லியே பரப்பிக்கிட்டே இருப்பீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஆனா இந்த திமுக காரங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, எதையாவது ஒண்ணு திருச்சி இருக்கணும். இப்ப போற போக்குல வந்து காகிதம் இல்லத்தை வந்து தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் நீங்க தான் பாதுகாக்கணும்னு கையை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அமெரிக்காவுடைய பில் கிளின்டன் அவர்கள் கையை பிடிச்சி நீங்க தான் அமெரிக்காவை பாத்துக்கணும்னு கருணாநிதி சொன்னாரு. அதுக்கப்புறம் ரஷ்யா போனா அங்க உள்ள தலைவர்கிட்ட வந்து கருணாநிதி கையை கொடுத்தாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சேகுவாரா, ஃபிடல் காஸ்ட்ரோ இவங்கெல்லாம் வந்து ஐயா கருணாநிதியை சந்திச்சு கையை பிடிச்சி நீங்க தான் மிகப்பெரிய புரட்சியவாதி, நீங்க தான் இதேமாரி பண்ணணும் அப்படின்லாம் கையை பிடிச்சி சொன்னாங்கன்னு கதை கட்டி விட்டுருவாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, ஏசி அறையில காமராஜர் படுத்தாருன்னு சொல்லக்கூடிய நீங்கள் இதை நாங்கள் எப்படி ஏற்க முடியும்? எளிமையாக வாழ்ந்து மறைந்த ஒரு தலைவர், அவர் என்ன பண்றாரு, ரஷ்யாவுக்கு பயணம் போறாரு. ரஷ்யாவுக்கு பயணம் போகும்போது கூட அப்ப கருணாநிதி அவர்கள் ஒரு விமர்-, ஒரு விமர்சனம் வைக்கிறார். முன்னாடியெல்லாம் எருமை மாட்டினுடைய தோலை தான் நம்ம வந்து ஏற்றுமதி பண்ணுவோம், ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த விமானத்துல வந்து எருமை மாடே வந்து விமானத்துல போதுன்ற கீழ்த்தரமான விமர்சனத்தை வைத்தவர் கருணாநிதி அவர்கள். அது மட்டும் இல்லாம கருவாட்டுக்காரி சிவகாமியினுடைய மகன் அப்படின்னு கருவாடு விற்கிறத வந்து ரொம்ப இழிவாக பேசியவர் கருணாநிதி அவர்கள். நான் என்ன சொல்றேன், அவங்களாவது கருவாடு வித்து உழைத்து சம்பாதித்து தன்னுடைய மகனை வந்து ஆளாக்கி அவர் வந்து என்னால படிக்க முடியாத ஒரு ஒரு பள்ளி க-, க-, கல்வியை வந்து மக்கள் படிக்கணும், இந்த மாணவ செல்வங்கள் படிக்கணும்னு சொல்லிட்டு அவர் பள்ளிக்கூடங்களை திறந்து வைத்தார். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, திருட்டு ட்ரெயின்ல வந்தீங்க. அது திருட்டு ட்ரெயின் சொல்லக்கூடாது, அந்த ட்ரெயின் நல்ல ட்ரெயின் தான். அந்த ட்ரெயின்ல வந்த கருணாநிதி திருட்டுத்தனமா வந்தாருன்னா நம்ம சொல்லணும். ஆனா நம்ம நிறைய இடங்கள்ல என்ன சொல்றோம்னா திருட்டு ட்ரெயின்ல வந்தார் கருணாநிதிங்கிறோம். ட்ரெயின் நல்ல ட்ரெயின் தான், அதுல திருட்டுத்தனமா ஏறி வந்தவர் யாருன்னா கருணாநிதி. அப்பேற்பட்ட நீங்க என்ன பண்ணீங்க? ஆனா ஐயா காமராஜர் அவர்கள் பாருங்க, தமிழ்நாட்டுக்கு செஞ்சதை வந்து நம்ம லிஸ்ட் போட்டுக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா நிறைய அணைகளை வந்து ஐயா காமராஜர் அவர்களுடைய ஆட்சி காலத்துல கட்டியிருக்காங்க. அது நம்ம ஒரு நிமிஷம் அப்படி பார்த்தே நான் சொல்லிடுறேன். இப்ப பாத்தீங்கன்னா மணிமுத்தாறு, ஆரணியாறு, சாத்தனூர், அமராவதி, கிருஷ்ணகிரி, வீடூர், வைகை, காவிரி டெல்டா, நெய்யாறு, மேட்டூர், பரம்பிக்குளம், புள்ளம்பாடி, கீழ்பவானி, இப்படி பல்வேறு அணைகளை வந்து ஐயா காமராஜர் அவர்களுடைய ஆட்சி காலத்துல கட்டினாங்க. ஆனா ஒரு தற்கூரி வந்து சொல்லுது, ஐயா காமராஜருடைய ஆட்சி காலத்துல மட்டுமா அணைகளை கட்டினாங்க, ஆஹ் ஐயா கருணாநிதியுடைய ஆட்சி காலத்திலயுமே கட்டினாங்கன்னு சில தற்கூரிகள்லாம் விவாதங்கள்ல பேசுது. அது தற்கூரிகளுக்கு அவ்வளவுதான் தெரியும். அது மட்டும் இல்லாம நூத்தி ஐம்பத்தி ஒன்பது நூல் நூற்பு ஆலைகள், நான்கு சைக்கிள் தொழிற்சாலைகள், ஆறு உர தொழிற்சாலைகள், இருபத்தி ஒரு தோல் பதனிடும் தொழிற்சாலைகள், இரு இரண்டு சோடா உற்பத்தி தொழிற்சாலைகள், ரப்பர் தொழிற்சாலை, காகித தொழிற்சாலை, அலுமினிய உற்பத்தி தொழிற்சாலை, கிண்டி, விருதுநகர், அம்பத்தூர், ராணிப்பேட்டை, மதுரை, மார்த்தாண்டம், ஈரோடு, காட்பாடி, தஞ்சாவூர், திருச்சி என்று பல்வேறு தொழிற்சாலைகளை உருவாக்குனார். ஆனா ஐயா கருணாநிதி என்னத்தை உருவாக்குனாருன்னு கேட்டீங்கன்னா ஆக்டோபஸ் குடும்பத்தை உருவாக்குனார். தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஆக்டோபஸ் இருக்குல்ல, அந்த ஆக்டோபஸ்க்கு கால்கள்லாம் விரியும்ல, அதே போல ஆக்டோபஸ் குடும்பத்தை உருவாக்கி தமிழ்நாட்டுல பல்வேறு இடங்கள்ல, இப்ப நீங்க ஒரு யோ-, யோசிச்சு பாருங்க, ஒரு ரயிலுக்கு பயணம் செய்வதற்கு பணம் இல்லை, அந்த டிக்கெட் எடுப்பதற்கு பணம் இல்லாம கள்ளத்தனமாக திருட்டுத்தனமாக ட்ரெயினையே ஏமாத்தி டிடிஆரை ஏமாத்தி ஏறி வந்தவர் தான் ஐயா கருணாநிதி அவர்கள். ஆனா இன்னைக்கு ஆசியாவில மிகப்பெரிய பணக்கார குடும்பத்துல ஐயா கருணாநிதியினுடைய குடும்பம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு கருணாநிதி அவர்களுக்கு சொந்தமான அந்த ட்ரஸ்ட் இருக்குல்ல, அந்த ட்ரஸ்ட்ல எட்டாயிரம் கோடி ரூபாய் இருக்குன்னு நேற்று கூட எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசினார். இப்படி பல்வேறு துறைகளை வந்து ஊழல் பண்ணி ஆட்டையை போட்டு மக்கள் வரி பணத்தை திருடி, தமிழர்களே தமிழர்களே நீங்கள் என்னை கடலில் தூக்கி போட்டாலும் நான் கட்டுமரமாக தான் மிதப்பேன்னு சொல்லி, அப்ப கூட என்ன நினைக்கிறாருன்னா, நான் வந்து என்னை ஏறி வாங்க உங்களை கவுத்து விட்டுட்டு நான் ஆட்டையை போட்டுருவேன் அப்படிங்கிற மாரி. இப்ப அண்ணன் சீமான் கூட இடையில ஒரு கதை ஒண்ணு சொல்லியிருந்தாரு. அதாவது அப்பாவோட பேரை எப்படியாவது காப்பாற்றணும்னு மகன் என்ன பண்ணானா, அந்த திருட்டுத்தனம் வேலை பண்ணும்போது கட்டி இருக்கிற வேட்டியை கூட அவுத்துட்டு விட்டானா. அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் திமுக குடும்பத்தை சார்ந்தவர்கள்னு பல்வேறு விமர்சனங்கள் வைக்கப்படுது. அது மட்டும் இல்லாம ஐயா கருணாநிதி அவர்கள் வந்து ஐயா காமராஜர் அவர்களை இறுதி காலகட்டத்தில் போய் சந்திச்சதற்கான வாய்ப்புகளோ இல்ல ஆதாரங்களோ இல்லைன்னு நான் சொல்லுவேன். என்ன காரணம்னா, ஐயா காமராஜர் அவர்களுடைய நூத்தி ஐம்பது ரூபாய் பணம் அவருடைய இறந்த தருவாயில அவருடைய பாக்கெட்ல தான் இருந்திருக்கு. ஆனா ஐயா கருணாநிதி அங்க போயிருந்தா அந்த பணம் கூட இருந்திருக்காது, அதையும் திருடி இருப்பாரு அப்படின்னு பல்வேறு தரப்பினர் வந்து இணையதளங்களில் போடக்கூடிய பதிவுகளை நம்ம பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம பாருங்க, ஐயா காமராஜர் அவர்கள் மாணவர்களை படிக்க வைக்கணும்னு நினைச்சாரு. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி ஐயா கருணாநிதியினுடைய வாரிசுகள், ஐயா கருணாநிதி என்ன பண்றாரு உங்களுக்கே தெரியும், மாணவர்களை குடிக்க வைக்கிறது. அது மட்டும் இல்லாம பாட்டிலுக்கு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறது, இப்படி பல்வேறு பிரச்சனைகள். ஐயா காமராஜர் அணைகளை கட்டினாரு, நீங்க என்ன பண்ணீங்க? அது வேணாம், அது பர்சனல் லைஃப்னு நம்ம அதை உள்ள போக வேணாம். அது மட்டும் இல்லாம கூவம் நதி இருக்குல்ல, இந்த கூவம்னு சொன்னாலே நமக்கு என்ன தோணும்னா, கூவம்னா சாக்கடை, கூவம்னா நாத்தம் அடிக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா இந்த கூவம் நதி என்பது மிகவும் ஒரு புண்ணிய நதியாக இருந்தது. இந்த கூவம் நதிக்கரை ஓரத்துல கிட்டத்தட்ட நூத்தி பதினேழுக்கும் மேற்பட்ட கோவில்கள் அந்த கூவம் நதிக்கரையில அமைந்திருக்கு. இந்த கோவில்களுக்கு வரக்கூடிய பக்தர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கூவம் நதியில இறங்கி குளிச்சுட்டு அதற்கு பின்பாக தான் கோவிலுக்கு போய் சாமி கும்பிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தது. ஆனா இந்த கூவம் நதியை சாக்கடையாக்குனது தான் கருணாநிதியுடைய சாக்கடை தனதுக்கான ஆட்சிக்கான ஒரு சாதனைன்னு சொல்ல முடியும். ஏன் இதை நான் சொல்றேன்னா, கூவம் நதி ஒரு புண்ணிய நதி. கிட்டத்தட்ட மூன்று மாவட்டத்துக்கு நீர் பாசனத்துக்கு அந்த நதியை தான் பயன்படுத்தினாங்க. அப்படிப்பட்ட நதியை இன்னைக்கு ஒரு சாக்கடையாக மாத்தி மிகப்பெரிய தொழிற்சாலைகள்லாம் அங்க வந்ததுக்கு பின்னால அந்த தொழிற்சாலையிலேருந்து வெளியேறக்கூடிய கழிவுகள் அங்கதான் வருது. மூணாயிரம் கோடி ரூபாய் நான் வந்து இது பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே பண்ணல. கேட்டா நான் முதலையே பிடிச்சேன், கதையை க-, கழுதையை பிடிச்சேன், அதை பிடிச்சேன், இதை பிடிச்சேன்னு சொல்லி ஆட்டையை போட்டாரு. அதுக்கு பின்னால பாத்தீங்கன்னா ஐயா காமராஜர் வந்து பதவி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு சர்க்கரை ஆலைகள் தான் இருந்ததாம். ஆனா அவர் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்பாக அந்த சர்க்கரை ஆலைகளை வந்து பல மடங்கு உயர்த்திருக்காரு. ஆனா ஐயா காமராஜருடைய இப்படி பண்ணார்ல, ஆனா கருணாநிதி என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? சர்க்கரையை வந்து எறும்பு தின்றுச்சு, சாக்கை வந்து கரையா தின்றுச்சுன்னு சொல்லி அந்த மூணாயிரம் மூட்டை சர்க்கரையையும் ஆட்டையை போட்டவர் ஐயா கருணாநிதி. இப்படி ஆட்டையை போட்டே குடும்பத்தை நடத்தின கருணாநிதி அவர்களுக்கும் காமராஜர் அவர்களுக்கும் ஏணிப்படி வச்சா கூட எட்டாது. ஆனா இந்த திருச்சி சிவா எம்பி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்படிப்பட்ட விஷயங்களை சொல்றாரு. இது மட்டும் இல்லாம ஜோதிமணி இருக்காங்களே காங்கிரஸ் கட்சியில, நம்ம கரூர்லயே நிப்பாங்க. இந்த செந்தில் பாலாஜி கைதாகி போகும்போதெல்லாம் இன்னிசை பாடி வரும் அப்படின்னு ஓடி போய் செந்தில் பாலாஜி அவரை பார்க்கலாம் போனாங்க தெரியுமா, நம்ம அந்த மீம்ஸ் எல்லாம் போட்டு பார்த்தோமே. அந்த ஜோதிமணி அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, திருச்சி சிவா அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு செல்வ பெருந்தகை, காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இப்ப ஜோதிமணி தெரிவிச்ச கண்டனத்தை கூட நம்ம ஏத்துக்கலாம், ஆனா இந்த செல்வ பெருந்தகை கண்டனம் தெரிவிச்சிருக்காரு, இதை நம்ம ஏத்துக்கவே முடியாது. என்ன காரணம்னா, ஏன்னா கடந்த காலங்கள்ல இவர் தான் சொன்னாரு, Tamil Nadu ல நடைபெறுவது ஐயா காமராஜருடைய ஆட்சி அப்படின்றாரு. அப்ப நான் என்ன கேட்கிறேன், Tamil Nadu ல காமராஜருடைய ஆட்சி தான் நடைபெறுதுன்னா எதற்காக தனியா காங்கிரஸ் கட்சி, எதற்காக தனியா காங்கிரஸ் கட்சிக்கு தேர்தலில் சீட்டு, எதற்காக காங்கிரஸ் கட்சிக்கு என்று ஒரு மாநில தலைவர், அதுக்கு பொறுப்பாளர்கள் மொத்தமா சேர்ந்து போய் திமுக சேர்ந்துட வேண்டியதானே? கேவலமா இல்ல உங்களுக்கு செல்வ பெருந்தகை அவர்களுக்கு? ஐயா காமராஜர் வந்து டாஸ்மாக் கடைகளை திறந்து வைத்தாரா? இல்ல மாணவ செல்வங்கள் கையில் மதுபாட்டில்கள் போற அளவுக்கு வந்து கண்டுகொள்ளாம இருந்தாரா? இல்ல டாஸ்மாக் திறந்து வைத்து அனைவரும் குடிக்க வச்சாரா? பள்ளிக்கூடங்களை திறந்தார், பள்ளிக்கூடங்களை திறந்து மாணவ செல்வங்களை படிக்க வைத்தார். அப்படிப்பட்ட ஒரு க-, ப-, ஒரு பெருந்தலைவர். இன்னும் சொல்லணும்னா காமராஜர் அவர்களை பத்தி தெரியாத சில விஷயங்கள் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அவர் எப்பேற்பட்ட தலைவர் என்பதற்கான ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்றேன். ஐயா காமராஜர் அவர்கள் படிக்காதவர், அவர் ஒரு படிக்காத மேதை. அதனாலதான் அவர் வந்து நிறைய மாணவ செல்வங்களை படிக்க வச்சாருன்னு சில செய்திகளை நம்ம கேள்விப்படுறோம். உண்மையாகவே ஐயா காமராஜர் அவர்கள் வந்து படிக்காதவர் தான். ஆனாலும் அவர் இறந்ததுக்கு பின்பாக சில அதிகாரிகள் வந்து ஐயா காமராஜர் அவர்களுடைய வீட்டுக்கு போறாங்க. போகும்போது ஐயா காமராஜர் எதுவும் சொத்து சேர்த்து வச்சிருக்காராங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்க போயிட்டு அவருடைய உதவியாளர்கிட்ட கேட்குறாங்க, எந்தெந்த இடங்கள்ல என்னென்ன டாக்குமெண்ட்லாம் இருக்கு அதெல்லாம் நாங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் அலசி பார்க்கும்போது எதுவுமே கிடைக்கல. என்னங்க எதுவுமே கிடைக்கல அப்படின்னா அப்ப ஐயாவோட உதவியாளர்கிட்ட கேட்குறாங்க, ஐயா காமராஜர் அவர்கள் ஏதாவது தனிப்பட்ட முறையில எங்கேயாவது போயிட்டு வருவாரா, இல்லை அந்த வீட்டுக்குள்ள எங்கேயாவது அவர் மட்டும் தனியா போவாரா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, பரணு மேல வந்து ஐயா மட்டும்தான் மேலே ஏறி இறங்குவாரு. அப்படியா, அப்ப மேல பரணு மேல ஏதாவது இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரிகள் என்ன பண்றாங்க, ஏணி போட்டு அந்த பரணு மேல ஏறுறாங்க. அந்த பரணு மேல ஏறி பார்க்கும்போது கட்டுக்கட்டாக செய்தித்தாள்கள் இருக்கு. அந்த செய்தித்தாள்களை பார்க்கும்போது எல்லாமே ஆங்கில செய்தித்தாள்கள். என்னடா வெறும் ஆங்கில செய்தித்தாள்கள் இருக்கு, ஐயா காமராஜர் அவர்களுக்கு வந்து படிக்கவே தெரியாது, அவர் படிக்கவும் இல்லையே, அவருக்கு தமிழே படிக்க தெரியாதுன்னு சொல்றாங்களா, அவர் எப்படி ஆங்கிலம் படிக்கிறாருங்கிற ஒரு கேள்வி அந்த அதிகாரிகளுக்கு எழுது. அப்ப அந்த உதவியாளர் சொல்றாரு, இல்லைங்க ஐயா, ஐயா காமராஜர் அவர்கள் ஆங்கிலம் நன்றாக பேசுவார், ஆங்கிலம் படிக்கவும் செய்வாரு. ஆனா ஏன் இது வரைக்கும் ஒரு முறை கூட ஐயா காமராஜர் அவர்கள் பொதுவெளியில ஆங்கிலம் பேசவும் இல்லை, ஆங்கிலத்துல பேசுவதில்லை அப்படின்னு கேட்கும்போது சொன்னானா, ஏன்பா நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம மொழியில பேசினா தானப்பா புரியும், அடுத்தவங்க வீட்டு மொழியில பேசினா அவங்க நம்மள அந்நியமா நினைச்சிட மாட்டாங்களா, அதனால நம்ம தமிழ் மொழியில தான்ப்பா பேசணும் அவங்ககிட்ட, அப்பதான் அவன் நம்ம ஆளுன்னு நினைச்சு நம்ம கிட்ட எல்லாத்தையும் சொல்லுவான், அப்பதான் அவனுக்கு என்ன பிரச்சனைங்கிறது நம்மகிட்ட பேசுவான். நம்ம ஆங்கிலத்துல பேசணும்னு வச்சுக்கோ, அவன் நம்மளை வேத்தாளா நினைச்சிட்டு எதுவும் பேசாம போயிடுவான் அப்படின்னு சொல்லி ஐயா காமராஜர் சொன்னாராம். அப்பேற்பட்ட ஒரு தலைவரை கருணாநிதியோடு ஒப்பிட்டு பேசினாரு இந்த திருச்சி சிவா எம்பி. அப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, ஐயா காமராஜர் அவர்கள் இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் இந்த இனத்துக்காகவும் வாழ்ந்த ஒரு தலைவர். அப்பேற்பட்ட ஒரு தலைவரை திருட்டுத்தனமா ரெண்டு ஏர்கூலர் வச்சுட்டு காலையில உணவுக்கும் மதிய உணவு இடைவெளிக்கு நடுவுல ரெண்டு ஏர்கூலர் வச்சுட்டு இந்த மனைவி இணைவி இவங்க ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு ஒரு உண்ணாவிரதம் நடத்தி ஒரு நாடகம் ஆடிய இந்த திருடர்குல மாணிக்கம் ஐயா கருணாநிதி அவர்களை வந்து ஐயா காமராஜரோடு ஒருபோதும் ஒப்பிட்டு பேசுவதை ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒன்னே ஒன்று தாங்க நான் கேட்பேன், என்னன்னா ஐயா காமராஜர் அவர்களை போன்ற ஒரு எளிமையான ஆட்சியை கருணாநிதியால கொடுக்க முடிந்ததா? முடியல. இல்ல அவருடைய மகன் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களால கொடுக்க முடிந்ததா? முடியல. யாராலையுமே கொடுக்க முடியாது. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு பெரும் தலைவராக வாழ்ந்து மறைந்த ஒரு தலைவர் ஐயா காமராஜர். அந்த காமராஜர் அவர்களை வந்து நம்ம எல்லாம் போற்றி புகழணும். அதை விட்டுட்டு கருணாநிதியோட பேசுறது, ஏசி அறை இல்லாம அவர் தூங்க மாட்டாருங்கிறது, கட்டுன கதர் வெட்டி கதர் சட்டையோட வந்து ரஷ்யா பயணம் போயிட்டு வந்த ஒரு பெரும் தலைவர் அவர். அப்பேற்பட்ட ஒரு தலைவரை வந்து கருணாநிதியோட ஒப்பிட்டு பேசுவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. உடனடியாக இந்த திமுகவினுடைய தலைமை, முக்கியமாக மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணும்னா, திருச்சி சிவா அவர்களை வந்து கட்சியிலிருந்து நீக்க வேண்டும். என்ன காரணம்னா, இப்படி தொடர்ச்சியாக பல்வேறு இடங்கள்ல ஐயா காமராஜர் அவர்களை பத்தி பேசுவது, இன்னும் சொல்லணும்னா பெரிய பெரிய தலைவர்களை பத்தி பேசுவது, எல்லாரையும் சேர்த்து வைத்து கருணாநிதியோட ஒப்பிட்டு பேசுவது. என்னடா ஐந்தாண்டு தமிழ்நாட்டை ஆண்டதுங்க, ஆண்டது ஆண்டாரு, அதனால அவர் தான் எங்களுக்கு ஆண்டவர்னு சொல்றீங்களே, நல்லா வாயில வந்துட போகுது. என்னத்த ஆண்டு கிழிச்சாரு? அவர் அஞ்சு அஞ்சு முறை தமிழ்நாட்டை ஆண்டாருன்னா அவர் உங்களுக்கு ஆண்டவரா? இவங்க தான் பகுத்தறிவு பேசுவாங்க. கேட்டா பகுத்தறிவு பாலமன் தந்தை ஈவேரா ராமசாமியினுடைய தடியை பிடித்து வளர்ந்த பேரன்கள் நாங்கன்னு வாங்கி வெக்கமே இல்லாம. இந்த பேரி ஒரு மானங்கெட்ட பொழப்பு, ஈன பொழப்பு.
இந்த மாரி ஒரு பொய் சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை? தேர்தல் நெருங்கிட்டா போதும். இந்த ஒரு பல படத்துல சொல்லுவாங்க, சின்ராசை கையிலேயே பிடிக்க முடியாதுப்பாங்கிற மாதிரி தேர்தல் நெருங்கிட்டா அந்த திமுக காரங்க வாய் இருக்க வாடகை வாய், இந்த வாடகை வாயை வச்சுக்கிட்டு உருட்டுறது பெரட்டுறது, அவரோட ரொம்ப நெருக்கமான பழக்கம், இவரோட நெருக்கமான பழக்கம். அவர் வந்து காகித மில்லத்தை வந்து கையை பிடிச்சி கொடுத்தாரு, காமராஜர் கையில சத்தியம் பண்ணாரு, அப்புறம் முத்துராமலிங்க தேவருக்கு வந்து சத்தியம் பண்ணாரு, தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் சத்தியம் பண்ணாரு, அயோத்திதாச பண்டிதர் சத்தியம் பண்ணாரு. இன்னும் சொல்லணும்னா இன்னும் பல மடங்கு போயிடுவாங்க. போயிட்டு வேலு நாச்சியாரே வந்து ஐயா காம இவரு கருணாநிதி கிட்ட தான் வந்து வீரத்தமான என்னன்னா போர்னா என்னன்னே கத்துக்கிட்டாங்க அப்படின்னு கதை கதையா விடுவாங்க. அப்பேற்பட்ட கீழ்த்தரமான புத்தி கொண்ட இந்த திமுக திருட்டு ஊப்பிகளுக்கு நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், தயவு செய்து ஒருபோதும் ஐயா காமராஜரோடு இந்த கருணாநிதி அவர்களை ஒருபோதும் ஒப்பிட்டு பேசாதீங்க. ஏன்னா இன்னைக்கு Tamil Nadu ல எத்தனையோ தலைவர்கள் இருக்கலாம், எத்தனையோ முதலமைச்சர்கள் வந்து போயிருக்கலாம். இன்னும் யாராவது பாருங்க, நான் வந்து எம்ஜிஆருடைய ஆட்சியை தருவேன், நான் ஜெயலலிதாவுடைய ஆட்சியை தருவேன், நான் வந்து கருணாநிதியினுடைய ஆட்சியை தருவேன் யாருமே சொல்லலை. எல்லாருமே சொல்லக்கூடியது என்னன்னா, நான் காமராஜருடைய ஆட்சியை தருவேங்கிறாங்க. ஆனா காமராஜருடைய ஆட்சியை தருவேன் என்று சொல்வதற்கான காரணம் என்ன தெரியுமா? அப்பேற்பட்ட ஒரு தலைவராக, ஒரு ஒழுக்கமுள்ள ஒரு தலைவராக, நேர்மையான ஒரு தலைவராக, பண்பான ஒரு தலைவராக, மக்களுக்கான ஒரு தலைவராக வாழ்ந்து மறைந்த ஐயா காமராஜர் அவர்களை ஒருபோதும் தயவு செய்து மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், கருணாநிதியோடு ஒப்பிட்டு பேசாதீங்க. அதனால இந்த திமுக உடன்பிறப்புகள்லாம் தேர்தல் வருது அப்படிங்கிறதுக்காக என்னென்னமோ வாயில வடை சுடலாம், என்ன வேணாலும் சொல்லிடலாம், நாளைக்கு ஃபிடல் கேஸ்ட்ராவும் சேகுவராவும் வந்து கருணாநிதியை சந்திச்சுட்டு போனாங்கன்னா கதை விடாதீங்க, அது நல்லது இல்லை. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.